ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்ளுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம்
நாற்பத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன்.
வேதம் சொல்லுகிறது, உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். ஏனென்றால் அவர் நமக்காக பாடுபட்டதினாலே, நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து கொண்டதினாலே, நம்முடைய பாவங்களுக்காக அவர் பரிகாரமாக சிலுவையில் ரத்தம் சிந்தினதினாலே உன் பாவங்களை நான் நினையாதிருப்பேன். ஒரு மனிதன் தேவனிடத்தில் மனம் திரும்பி, இயேசுவே, நான் ஒரு பாவி, என் பாவத்திற்காக நீர் மரித்தீர், மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்பினீர் என்று சொல்லி எந்த ஒரு மனிதன் தன் இருதயத்தில் இயேசுவை விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணுகிறானோ அவனுடைய பாவத்தை அவர் நினையாது இருக்கிறார். அவர் அவனுடைய பாவத்தை நினையாமல் இருப்பதற்கு மற்றொரு காரணமும் இருக்கிறது. அது என்ன? அவனுக்காக சிலுவையில இரத்தம் சிந்தின பொழுது பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று நமக்காய் பரிந்து பேசியும் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இயேசுவினிடத்துல ஒரு ஸ்திரீயை பாவம் செய்தாள் என்று கையும் களவுமாக பிடித்து வருகிறார்கள். அங்கே ஒரு பெரிய திரள் கூட்டம் கூடியிருக்கிறது. கரத்தில் கல்லோடு நிற்கிறார்கள். அவளை அடித்து கொல்ல வேண்டும் என்பது மோசேயினுடைய சட்ட விதிகளில் இருக்கிறது, நியாயப்பிரமாணத்தில் இருக்கிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், மோசே எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடி நாங்கள் இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும். ஆனால் போதகரே, நீர் இவளுக்கு என்ன செய்ய போகிறீர் என்பதை நாங்கள் அறியும்படி உமக்காய் காத்திருக்கிறோம். அவர் மிக அமைதியாக மிக அமைதியாக அவர்களை பார்த்து ஒரு காரியம் சொல்லுகிறார். உங்களில் எவன் பாவம் செய்யவில்லையோ அவன் முதலாவது கல்லெறிய கடவன். அப்பொழுது இயேசு கீழே தரையில குனிந்து அவர் ஏதோ எழுதி கொண்டிருக்கிறார் என்றுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த ஸ்திரீ இயேசுவை பார்த்து சொல்லுகிறார், ரபி, அவர்கள் எல்லாம் போய்விட்டார்கள், அவர் அவளை அண்ணாந்து பார்த்து, இனி பாவம் செய்ய, இனி பாவம் செய்யாதே, நானும் உன்னை நியாயம் தீர்க்க வரவில்லை, இனி பாவம் செய்யாதே. It's very simple. ஆண்டவர் மிக அருமையாக அவளுடைய பாவத்தை அவர் நினையாதிருந்தார். அவள் பாவத்தை அவர் நினைத்திருந்தால் அவளை அடித்து விடுங்கள் என்று சொல்லியிருப்பார். ஏனால் பாவம் அவளுக்கு முன்பாக அப்படி இருக்கும். ஆனால் இயேசு அவர் பாவத்தை நினைக்கவில்லை. உங்களுக்காகவும் எனக்காகவும் இயேசு ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்பினாரே, அவர் நம்முடைய பாவங்களை நினைக்கவில்லை, அவர் நம்முடைய பாவங்களை எண்ணவில்லை. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நம்முடைய பாவங்களை நினையாதிருக்கிறார். நீங்கள் நினைக்கலாம், சிலர் அடிக்கடி மனம் திரும்பி அடிக்கடி அழுவார்கள். எனக்கு ஒரு சகோதரியை தெரியும். அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில வருகிற நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இவைகளை நினைத்து அழுவார்கள். ஐயோ, எனக்கு இப்படிப்பட்ட காரியம், ஏன் இதை கர்த்தர் எனக்கு அனுமதித்தார், அவர் என்னை கைவிட்டு விட்டார் என்றெல்லாம் புலம்புவார்கள். ஆனால் ஊழியம் என்று சொன்னால் முன்னிலையில நிற்பார்கள். அப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், ஆர்வத்தோடு நிற்பார்கள். யாராவது அவர்கள் ஏதாவது சொல்லிவிட்டால் சோர்ந்து போய்விடுவார்கள். நானும் பல நாட்கள் பல நாட்கள் என்ன ஆண்டவரே இவ்வளோ உண்மையாய் இருக்கிறார்கள், ஆனால் ஏன் இந்த பாடு, ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த நெருக்கடி? தேவன் ஒரு காரியத்தை விளங்க பண்ணினார். பாவம் அந்த போராட்டங்களுக்கு காரணம். நமக்கு தெரியாது யார் பாவம் செய்கிறார்கள், யார் பாவம் செய்யவில்லை, யார் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள், யார் விடுவிக்கப்படவில்லை என்று நமக்கு தெரியாது. ஆனால் சிலர் சில பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாமல் அதில் பிடிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் இயேசு சொல்லுகிறார், நான் பாவத்தை வெறுக்கிறேன், பாவியையோ நேசிக்கிறேன். உங்கள் பாவங்களை வெறுத்து விட்டால் உங்களையோ இயேசு நேசிக்கிறார். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, உன் பாவத்தை அவர் எண்ணாதிருக்கிறார். நீ சோர்ந்து போகாதே, உன் பாவத்தை அவர் நினைப்பதில்லை, எண்ணுவதில்லை. ஒரு மகிழ்ச்சியோடு நீ இந்த நாளை தொடங்கு. உன் பாவங்களை அவர் மன்னித்து விட்டார். இனி நீ பாவி அல்ல, நீ தேவனுடைய பிள்ளை, பரிசுத்தம் உள்ள தேவனுடைய பிள்ளை என்ற நிலையில் நின்று கொள். கர்த்தர் உன்னை அளவில்லாமல் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவார். ஆமேன், ஆமேன்.